இதை ஒரு மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு மாற்றிட்டான். நம்ம பேச்சு என்னன்னு கேட்டால், வெள்ளையர்கள் காலத்தில் வந்து சென்னை மாகாணம் அப்படின்னு மாற்றிட்டான். சென்னை மாகாணம்னு மாற்றினதை வந்து நீ தமிழ்நாடுன்னு சட்டப்படி மாற்றணும், ரெக்கார்டில் மாற்றணும் அப்படிங்கிறது தான் போராட்டம் பண்ணாங்க. இது அந்த காலத்தில் எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஏன் உண்ணாவிரதம் இருந்து சாவுறாங்க? தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணுங்கிறதுக்காக.
சங்கரலிங்கனார்.
சங்கரலிங்கனார் வந்து உண்ணாவிரதம் இருந்து செத்தாருன்னா என்ன அர்த்தம்னா பேர் வைக்கலன்னு அர்த்தம். அப்போ பேர் வைக்கிறது வேற, அந்த சொல்லை யூஸ் பண்ணுறது வேற. தமிழ்நாடுன்னு அந்த காலத்தில் எல்லாரும் தமிழ்நாடு தான் பேச்சு வழக்கில் இருந்துச்சு. பேச்சில் இருந்ததை நீ ஏன் சட்டமாக்கலை, அதை ஏன் நீ வந்து சென்னை மாகாணம்னு என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறதுக்கு தான் சங்கரலிங்கனாருடைய கோரிக்கை, அதுதான் அண்ணாவுடைய கோரிக்கை.
அதாவது 69க்கு முன்னாடி இருந்தே அந்த பேச்சு வழக்கு வந்துருச்சு.
பேச்சு இந்த அந்த காலத்தில் மக்கள் பேசுவாங்க, மக்கள் பேசுகிறாங்களே தவிர நீங்கள் சட்டப்படி இதை தமிழ்நாடு உங்களுக்கு சொல்ல முடியாது, தமிழ்நாடு அரசுன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
சென்னை மாகாணங்கள்ல தமிழ்நாடுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ தமிழ்நாடு அரசுன்னு அந்த கோபுரத்தோட ஒரு சீல் வைக்கிறீல்ல, அந்த சீல் வைக்க இயலாது சட்டப்படி மாற்றாமல். சென்னை மாகாணம்னு தான் நீங்கள் சீல் வைக்கணும். அதை மாற்றுனது அண்ணா தானே. அண்ணாவை செஞ்சார், அண்ணாவுக்கு முந்தி அவர் செஞ்சிட்டாருங்கிறீங்களே. இதை சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்து தமிழ்நாடுன்னு பேரை சூட்டினது தான் பேச்சு. இப்போ அந்த பெயரை சூட்டினது பாரதியார்னு இவர் சொல்கிறான்னு எவ்வளோ அறிவினன்னு பாருங்க. நம்ம எல்லாரையும் எவ்வளோ கேனப்பயல் நினச்சிட்டு இருந்தாலும் சொல்கிறாரு. செந்தமிழ்நாடுன்னு அன்னைக்கே பேர் வச்சுட்டான். அவன் பேர் வச்சா செந்தமிழ்நாடு ஆயிருமா? செந்தமிழ்நாடு ஆக்கணும், ஆக்கிறதுக்கு அதிகாரம் வேணும், பவர் வேணும், அதுக்குரிய வழிமுறையில் இறங்கணும். இறங்கி கட்சியை உண்டாக்கி தேர்தலில் ஜெயிச்சு 50 பேர் இருக்கும்போதே தீர்மானம் கொண்டு வந்து தோற்கடிக்கப்பட்டு அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது போராடி அவன் ஏன் போராட?
எதிர்கட்சியா இருக்கும்போது வந்து போராடி இருக்காங்க.
இப்போ செந்தமிழ்நாடு பாரதியார் பேர் வச்சுட்டா அப்போ ஏன் போராடினாங்க? பேர் வச்சுட்டாருன்னா இதுக்கு போராடினாங்க. அடே பேரை சொல்கிறீங்கடா, வைக்கல இன்னும்.